நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி 1ஆம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, 2ஆம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்க, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு சித்தர் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க சித்தர் வழிபாடு அதிகம் இருக்கு, ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம சித்தர் வழிபாடு போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் சித்தர் வழிபாடு, வாழும் சித்தர், வாழும் கலை, எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற மந்திரம், உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் 11 முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம்.
ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி, அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசிக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசி. அஸ்வினி நட்சத்திரத்துல மேச ராசியில இருக்கிறவங்க உங்களுக்கு நான் வந்து மந்திரத்தோடையே அந்த சித்தரையும் உங்களுக்கு பேர் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ போகர் மகரிஷி வந்து உங்களுக்கு சித்தராமையறாரு. அதை நான் மந்திரத்தை எழுதுறேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம், அடுத்தது ஹ்ரீம் போட்டு இங்க பாருங்க, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு போட்டு ஸ்ரீ போகர் போகர் மகரிஷியே நமக. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுல ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ போகர் மகரிஷியே நமக. போகர் தான் உங்களுக்கு சித்தரா வராரு. இவருடைய மந்திரம் வந்து இது மிகப்பெரிய அதிர்ஷ்ட மந்திரம், வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 11 முறை தினம்தோறும் சொல்லிட்டு நீங்க மட்டும் பாருங்க. எனக்கு நீங்க கமெண்ட்ல போடுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா உங்களுடைய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மறைக்கப்பட்ட ஒரு மந்திரம் இது. ஓகேவா? இதை நீங்க எழுதிக்கோங்க. இது எழுதுறது ரொம்ப முக்கியம். சும்மா பார்த்துட்டு போகிறது வேஸ்டா போயிடும். அதுக்கப்புறம் நீங்க தேடும் போது கிடைக்காம போயிடும். ஓகேவா? நான் சொல்ற ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ போகர் மகரிஷியே நமக.
எல்லாரும் நோட் பண்ணிட்டாங்க.
நோட் பண்ணிட்டீங்களா? அழிச்சிடலாமா?
நீங்க சொன்னாதான் மேடம் அழிப்பாங்க.
அழிச்சிடலாமாங்க சார்?
ஓகே.
நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களுக்கும் ராசிக்கும் இது பலம் பெறும். புரியுதுங்களா? இப்ப எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ராசிக்கும் இது பலம், நட்சத்திரத்துக்கும் இது பலம். கார்த்திகை மேசம். ஓம் ஸ்ரீம், இங்க பாருங்க நான் இங்க எழுதுறேன் ஹா வாங் ஹிலாங் ஸ்ரீ போக ரிஷியே நமக. கார்த்திகை நட்சத்திரம் மேசராசிக்கு வந்து ஓம் ஸ்ரீம் ஹவாங் ஹவாங் ஹில்லாங், இதெல்லாம் வந்து சீனர்களுடைய மொழி தானே. ஸ்ரீ போக ரிஷியே, போக ரிஷியே நமக. ஓகேங்களா? இதை எழுதிக்கோங்க. இது எல்லாம் 11 முறை சொன்னா கூட போதும். எழுதிடலாங்களா? அழிச்சிடலாமா? இப்போ நான் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்லல, அதுல வந்து நீங்க மேசராசிலையும் கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, அப்ப நான் எதை எடுத்துக்கணும்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியா இருந்தா மட்டும் நான் அந்த சொன்ன முன்னாடி சொன்ன ஒரு சித்தரை எடுத்துக்கோங்க. ரிஷப ராசியா இருக்கும்போது அவங்களுக்கு 1 2 3 பாதங்கள் இருக்குல்ல, அது வேற மாதிரி போகும். அவங்களுக்கு ஓம் ஸ்ரீ ரம் டம் ஹ்ரீங் ஸ்ரீ மச்ச முனிவர். ஓம் ஸ்ரீம் ரம் டம் ஹ்ரீங் ஸ்ரீ மச்ச முனிவரே நமக. கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில இருக்கிறவங்க ஓம் ஸ்ரீம் ரம் டம் ஹ்ரீங் ஸ்ரீ மச்ச முனிவர். மச்ச முனிவர்னா நம்மளுக்கு வந்து மச்ச அவதாரம் முதன்மையான அவதாரம், முதல் அவதாரம் நம்மளுடைய அவதாரத்துல பெருமாள் எடுத்த அவதாரத்துல முதல் அவதாரம். நம்மளுடைய மூளையை வந்து மீன் மூளை மாதிரி தான் செயல்பட்டுச்சாம் முதல் முதலில். அப்போ மீனுக்கு அவ்வளோ அறிவு இருக்கு. அது வந்து எங்க எப்படி நம்மளை காத்துக்கணும், நம்ம எப்படி நம்மளை வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுல மீனுக்கு ரொம்ப அறிவா தெரியுமா. சொல்லுவாங்க, நீ வந்து மீன் அழுகிறதும் தெரியாது சிரிக்கிறதும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அப்ப மீனுக்கு வந்து தோஷம் இல்லை, மீன் வந்து முதன்மையான ஒரு தெய்வ சக்தியாகவும் இருக்குது. அதை வந்து ஜல புஷ்பம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்போ ஒரு கோயில்ல வந்து மீன்களை வளர்க்குறாங்க. கோமாதாக்கு அடுத்தது மீன்களை தான் வளர்க்குறாங்க. ஏன்னா அது தோஷம் இல்லை. அப்ப மீன்களுக்கு ஒரு ஃபுட்டு போடும்போது தோஷ நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிற கணக்குல தான் இது கொண்டு வராங்க. இந்த மந்திரத்தை எழுதிட்டீங்களா? உங்களுக்கு முதல்ல இதுல புரிஞ்சுதா? நீங்க பாக்குறீங்களா? பாக்குறாங்களா சார்?
நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க மேடம், நல்லா இருக்கும். படுத்தா மேடம்.
அடுத்தது ரோஹிணி ஐந்தாவது.